சந்திரசேகரா, சந்திரசேகர நயனார், நான் இவ்வளவு தூரம் எடுத்துரைத்தும் பெறப்போகும் பிள்ளை என்று பாராமல், கட்டிய மனைவி என்றும் பாராமல் அப்பேற்பட்ட பலியை கொடுத்து விட்டாயடா பாவி, பாவி, பாவி.
தாயே, அதை பற்றி நான் கவலைப்படவில்லை தாயே.
உம்
நீங்கள் கேட்டபடியே மூன்று பலிகளை கொடுத்து விட்டேன். ஆனால் நான் கேட்டபடி அந்த அஷ்டமாசக்திகள் அனைத்தையும் எனக்குள் அளித்து கொண்டிருக்கிறது. அப்பேற்பட்ட வரத்தை கொடுங்க தாயே.
சந்திரசேகர நயனார், வரப்போகும் பிள்ளை என்றும் பாராமல் கணம் கூட மனதிலே எண்ணாமல் அப்பேற்பட்ட பலியை எனக்கு கொடுத்தாய் அல்லவா? உன்னுடைய முன்னிலையிலே இந்த அஷ்டமா சக்திகள் சாதாரணம், சாதாரணமடா. உனக்கு தேவை அஷ்டமா சக்திகள் தானே.
ஆமாம் தாயே.
இப்பொழுது இந்த கணமே உனக்கு நான் தருகின்றேன்.
அன்னையே, ஆனந்தம் கொண்டே மிகவும் மகிழ்ச்சியானேன் அம்மா, மகிழ்ச்சியானேன் அம்மா. நான் கேட்டபடி கேட்ட வரத்தை கொடுத்து விட்டீர்கள்.
உம்
ஆனால் தாயே, எனக்கு ஒரு நீங்கள் சத்தியம் செய்து தர வேண்டும்.
இந்த சக்தி இடத்திலே சத்தியமா?
ஆமா,
எப்பேற்பட்ட சத்தியம் வேண்டும் உனக்கு?
நீங்கள் யார்?
என்னுடைய தாய், உம் என்னுடைய மகன்.
என்னுடைய தாய். நான் யார்? உங்களுடைய மகன் தானே.
உண்மைதான்.
நான் எப்பொழுதாவது என்னை மீறி என்னை மறந்து
உன்னை மறந்து
உங்களை, அதாவது உங்களை ஏதாவது தவறாக அவதூறாக பேசினால் என் மீது உங்களுக்கு கோபமே வராது என்று எனக்கு சத்தியம். குடுமா குடுமா அம்மா, குடுமா அம்மா, முடியல அம்மா, குடுமா.
இந்த உலகத்திலே ஒரு மகன் ஒரு தாயை அடித்தாலும் சரி, உதைத்தாலும், ஏசினாலும், பேசினாலும், தூற்றினாலும் ஒரு தாய்க்கு எங்கேயாவது கோபம் வருமாடா? நீ யார்? என்னுடைய பிள்ளை. என்னை அடித்தாலும் சரி, உதைத்தாலும், என்னை ஏசினாலும் எனக்கு கோபம் என்பதே வரவே வராது, வரவே வராது. இது சத்தியம் மகனே,
சத்தியம். கோபம் வராது தானே?
வரவே வராது,
வராது தானே? வராது
வராது.
வாமா.
மறந்தே போயிட்டேன். எப்பா நைனா ஞாபகப்படுத்தின பாரு, சொல்ல நம்ப முடியாது.
ம் ஆ
ஏமா நான் வர அவசரப்பட்டேன் நானு.
மகனே,
அம்மா எனக்கு ஒரு சின்ன ஆசைமா, உங்கள் கரத்திலே இருக்கின்றது அந்த சூலாயுதம் எனக்கு வேணும்.
என்ன? ஏய், இப்பேற்பட்ட திருசூலாயுதம் உனக்கு வேண்டுமா?
ஆமாம் தாயே.
ஆ, ஆணவம், கண்மம், மாயை என்று சொல்லக்கூடிய மூன்று தீய குணங்களை அடித்து ஒழிக்கக்கூடிய திரிசூலாயுதம் உன்னுடைய கரத்தில் வேண்டுமா?
ஆமா
வேண்டாம், சொல்வதை கேள்.
குடுமா,
எதற்காக கேட்கின்றாய்?
எல்லாம் என்னுடைய நன்மைக்காகத்தான்.
நன்மைக்காகவா?
ஆமா
சபாஷ், நன்மைக்காக வென்றால் அப்படியே இப்பொழுதே தருகின்றேன்.
தாயே, நான் கேட்டவுடனே கொடுத்து விட்டீர்கள். அது மட்டும் இல்லாமல் இன்னொன்று எனக்கு வேண்டும் அம்மா.
இன்னொன்றா?
ஆமா,
மகனே, என்னிடத்திலே வேற என்ன இருக்கின்றது?
உங்கள் சிரசை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்றது அந்த மணிமுடி எனக்கு வேணும்.
மகனே, தெய்வங்களுக்கு மட்டுமே உரிதான இப்பேற்பட்ட மணிமகுடம் உனக்கு வேண்டுமா?
ஆமா,
ஓ, என்னுடைய குழந்தை தானே கேட்கின்றான்.
உன் பிள்ளை தானே நானு.
என்னுடைய பிள்ளைக்கு கொடுத்தால் என்ன தவறு இருக்கின்றது? இப்பேற்பட்ட மணிமகுடம் தானே. இதோ பார்,
சொல்லு. வார்த்தை இரு, வார்த்தை இரு. வாடா வாடா, உள்ள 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 போந்துருக்குடா.
ஆவாது.
காலைல நோட்டு ஆகுமா?
எனக்கு உடம்பு சரி கிடையாது, தேவை கிடையாது, விடு.
உடம்பு தெரியல, லீவ் போட்டு வீட்டுல நிக்கணும்.
என்ன? ஏம்மா கூப்பிட்டீங்க?
எது கூப்பிட்டுனா வா. பார்த்தாயா, அன்னையின் கரத்திலே இருக்கும் சூலாயுதம் இது என்னது?
ஆமா. ஆ ஆ ஆமா, மணி முடிய.
மணிமுடி. இதை நான் போற மாதிரி எப்படி இருக்குது சொல்லு.
ஐயோ ஐயோ, வா.
வர்றான்.
அட பார்த்தா வா முனி செம்முனி மாதிரி இருக்கிறேன். ஒண்ணு
அதுக்கு நான் ஓத்தா என் மகனை ஒரே சொல்லுவாடே.
இல்லைங்க, சொல்லு பேச்சு ஒண்ணும் தேவையில்ல. ஒரு புது வீடு ஒண்ணு கட்டிட்டு அங்கிருந்து ஓடி வந்து பெரிய முழுங்குற அடுத்தது முனை நல்லா சீவிட்டு உங்க காலை பரப்பி நிக்க வச்சுட்டு உங்க சூத்துல சுருவி அந்த வீட்டுல மாட்டா அந்த வீடு இடியே இடியாது.
அன்னை இருபத்தாறு கொடுத்தது. இது பத்திரமா?
நிஜமா இதுதான் நான் கேட்டிருந்தேன்.
என்ன
ஏன்னா என் பையன் ஹோட்டல்ல வேலை செய்யறான். இந்த பரோட்டா அடிக்கிறான், கிட்ட போய் அனல வீசுது.
பரோட்டா திருப்பறது முடியல.
ஆஹ் அடிச்சுட்டு ஒன்னா திருப்பத்துக்கு முடியல. எட்டு அப்படி தட்டி அப்படி தூக்கி அப்படி திருப்பிட்டான் பாரு. அப்படி தட்டி
டேய், அது எப்பேற்பட்ட சூலாயுதம் இது, பரோட்டா திருப்பறது.
வா வாடா டேய். ம் மகனே, நீ கேட்டது அனைத்தும் கொடுத்து விட்டேன். நான் வருகின்றேன்.
எப்படி போற சொல்லு?
யாரு?
உன்னதாண்டி வாடியே வாடியே.
என்னது? வாடியா?
என்னடி கோவம் வருது? சத்தியண்டி சத்தியம் செய்து கொடுத்துருக்குற பார்த்தா உனக்கு எங்க இருந்து கோவம் வரும்?
சரி சரி மகனே, வராது வராது,
கோவம் வரலாமா?
வரக்கூடாது, வராது.
கோவம் அடி ஆச்சு நம்ம நாயில் உயிர்வாய் போத்துவே போத்துவே. பேசாதே.
போனது போகட்டும், இனியாகிலும் புத்தியாய் வாழ்ந்திரடா மனிதா மனிதா.
போனது போகட்டும், போனது போகட்டும், இனிமேலாகிலும் புத்தியாய் வாழ்ந்திடடா மனிதா மனிதா.
வந்திடும் எந்தனை மாறும் செய்யாதே,
பொன்னிடும் உந்தனை வாது செய்யாதே.
வந்திடும் எந்தனை மாறும் செய்யாதே. அண்டதொரு மட்டும் அண்டதொரு மட்டும் அகந்தையை கொள்ளாதேடா.
போனது போகட்டும், போனது போகட்டும், இனிமேலாகிலும் புத்தியாய் வாழ்ந்திடடா மனிதா மனிதா.
உள்ள கதை பேசிட்டு உட்காந்துக்கிறீங்க.
நீங்க புரியாத உள்ள போய் பூந்துக்கிறீங்க. அதான் எல்லாம் உள்ள போய் பூந்துங்கன்னா ஆமா, உள்ள போய் பூந்துங்கன்னா இங்க யார் பிடிக்கிறது? ஏன் ஊருக்கார என்ன நீங்க உள்ள போய் பூந்துங்கன்னா காது காது ஒருத்தர் துணிக்கிட்டு.
எனக்கு என்னன்னு செய்து கொடுத்த சத்தியம்?
மகனே,
நான் என்ன தவறு செய்தாலும்
தவறு செய்தாலும்
என் மீது கோபமே வராதுன்னு தானே சத்தியம் செய்து கொடுத்த. எங்கடி வர கோபம் உனக்கு?
தவறுதான்.
கோபம் வரலாமா?
தவறு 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 தவறு.
கோபம் வரலாமா?
இறைவன் அவன் சோதனைதான், எந்த இதயத்திலே வேதனைதான். இனி ஒரு நாள் வசந்தம் இல்லை எந்த இதயத்திலே.
இறைவனவன் சோதனைதான், இதயத்திலே தீபமில்லை. இறைவனவன் சோதனைதான், இதயத்திலே தீபம் இல்லை, இதயத்திலே தீபம் இல்லை.
இது எனக்கென எழுதிய கதையா? இதில் நடித்திட சொல்வது முறையா? இது எனக்கென எழுதிய கதையா? இதில் நடித்திட சொல்வது முறையா? வஞ்சகம் செய்வது சரியா? நான் வாடிய தவிப்பது முறையா? சோதனை செய்தது போதும், வந்த துன்பத்தை தீர்த்திடவே.
இதயமலை கோவில் என்பேன், இதயத்திலே தீபம் இல்லை. இதயமலை கோவில் என்பேன். இருவிழியின் நீரலைகள், இருவிழியின் நீரலைகள்.
வேதனை மனதினில் கொடுத்து தினம் வேடிக்கை பார்ப்பது எதற்கு? வேதனை மனதினில் கொடுத்து தினம் வேடிக்கை பார்ப்பது எதற்கு? நாதனே கதியென பணிந்து நான் பாடிய அழுதேன் வெறுத்து. இனி சோதனை செய்தது போதும், வந்த துன்பத்தை தீர்த்திடவே.
அட பாவி சந்திரசேகரா, இந்த உலகத்திற்கே தெய்வமா இருக்கக்கூடிய என்னை எதற்காக இப்படி அடித்து சித்திரவதை செய்கிறாய்? எதற்காக இப்பேற்பட்ட வரத்தை உனக்கு நான் பெறுகிறேன்?
ஆ! எதற்காக உன்னிடத்தில் இப்பேற்பட்ட வரத்தை பெற்று உன்னை எனக்கு அடிமை ஆக்கின தெரியுமா?
சைலண்ட்.
எதற்காக
ஆய்தலே! இந்த ஆயிரம் வேலைக்கு சொந்தக்காரன் இந்த சந்திரசேகர நாயனார். அப்படி இருக்க என் கிராம மக்கள் அனைவரும் என்னை மதிக்காமல் நான் இட்டவளே பின்னால
உன்னை மதிக்க சரி
உன்னையே கொண்டிருக்கிறார்கள். நான் இட்ட வேலை செய்யவில்லை.
செய்யவில்லை.
என்னை ஒரு துரும்புக்கு கூட இணையா நினைக்கிறேன் வாழுங்க.
அடப்பாவி, அதனால் நான் என்னடா செய்தேன்?
உன்னை துதிப்பதால் தானே என்னை ஏழு விதமாக நினைத்தார்கள். அதனால் உன்னை எனக்கு அடிமையாக்கி விட்டால் அவர்கள் அனைவரும் எனக்கு அடிமைதானே. அதனால தான் அடி
அடப்பாவி
தாலி கட்டிய மனைவி என்று பாராமல் நீ கேட்ட உடனே என் மனைவி, ஒரே மனைவி, ஒப்பற்ற மனைவி, ஆசை மனைவி, அன்பு மனைவி, அவளை உனக்கு பலி கொடுத்தண்டி. ஏய் நான் கேட்கிறேன், ஏய் இரு, நான் பேச முடிக்கல இன்னும்.
சந்திரசேகரா, சரி,
நீ ஒரு பெண்ணு தானே, தாய் தானே?
பெண்தான் தாய் தான் இந்த உலகத்திற்கே தாயானவள்.
எப்பா பாரு, உன் வீட்டுக்காரனா கூட சண்டை. இந்த உலகத்தை படைத்தவன் நானு, உன்னை படைத்தவன் நானு, இந்த உலகத்தை படைத்தவன் நீ தானே,
ஆமா, உண்மைதான்.
இந்த உலகத்துக்கெல்லாம் தாய் நீ தானே.
ஆயிரம் ஆயிரம் அவதாரங்களை எடுத்தவன் நான். காஞ்சியிலே காமாட்சி, மதுரையிலே மீனாட்சி, காசி விசாலாட்சி, தில்லை திகம்பரி. சரி
இதெல்லாம் வார்த்தை பேசுறியே. ஏய், காஞ்சியிலே காமாட்சி, மதுரையில மீனாட்சி, காசியிலே விசாலாட்சி.
விசாலாட்சி.
மொத்த கோவம் வருதுன்னு உனக்கு? ஏய், என் மகளை நெடுப்பு விழும் அப்படியே.
சரி சரி, கோபம் என்பதே வராது எனக்கு.
ஒரு பெண்ணாக பிறந்தவள், அதாவது ஒரு தெய்வமா இருந்தா என்ன, ஆடு கோழி பன்றி இதான் காவு கேட்பாங்க.
சரி சரி,
ஒரு நிறை மாத கர்ப்பிணியை யாராவது ஒரு தெய்வம் பலி கேட்குமா? அதுவும் ஒரு பெண்ணா பிறந்தவ நீ கேட்கலாமடி?
பாவி
ஓத்தா நீ தெய்வமா?
கோவிந்தா கோவிந்தா
அட ஓத்தா தாலி அடக்கா. நானே கொலை இல்லாத பேசுகிறேன்.
எந்த நேரத்துல என்ன நடக்குதுன்னு தெரியாத இருக்கிறான் அந்த ஆளு. இந்த நேரத்துல கோவிந்தா கோவிந்தா அவனை புடிச்சு வெட்டி அவனை.
மகனே சந்திரசேகர நாயனார், எதற்காக நான் அப்பேற்பட்ட பலியை கேட்டேன் தெரியுமா?
எதற்காக?
அஷ்டமா சக்திகள், அஷ்டமா சக்திகள் உன்னுடைய கரத்திலே வேண்டும் என்று கேட்டாயே. அஷ்டமா சக்திகள் ஒரு மானுடைய கரத்தில் இருந்தால் இந்த உலகமே அழிய நேரிடும். அதனால் இப்பேற்பட்ட பலியை கேட்டால் அப்பேற்பட்ட எண்ணத்தை நீ கைவிடுவாய் என்றுதானடா நான் இப்பேற்பட்ட பலியை கேட்டேன்.
இந்த உலகமே எனக்கு அடக்கமாக இருக்க வேண்டும் என்றால் அந்த வரத்தை கேட்ட. இந்த உலகமே எனக்கு அடக்கம் என்றால் நீ எனக்கு அடக்கம் தானே?
என்ன, நான் உனக்கு அடக்கமா?
உன்னிடத்தில் இருக்க சக்தி அனைத்தும். ஏய், இப்ப நீ வெறிய மண்ணுடி, செத்த பாம்புடி நீ, செத்த பாம்பு.
அண்ணா நாராயணா
ஏய் அண்ணனா எங்க இருக்கிறான் அவன்? இது வாரா. நான் வழி உண்ணா வழி உண்ணா.
சேகர நாயனார், நீ செய்தது என்று தவறு என்று மனதிலே எண்ணத்தை கொண்டு என்னுடைய பாதத்திலே விழுந்து மன்னிப்பு
யாரு? உங்கால
உனக்கு உயிர் பிச்சை நான் தருகின்றேன்.
உங்கால நான் விழுந்து உங்ககிட்ட மன்னிப்பு கேட்கிறேன், நீ எனக்கு உயிர் பிச்சை கொடுப்ப.
ம் ம் சரி சரி சரி, வேண்டாம் வேண்டாம்.
நீ யாருக்கு? ஏய், இப்ப நீ எனக்கு அடிபடி. நான் என்ன சொன்னாலும் நீ கேட்கணும்.
என்ன
நான் என்ன சொன்னாலும்.
நீ சொல்வதை நான் கேட்க வேண்டுமா?
ஆமா.
முடியாதுடா, முடியாது.
முடியாதா? முடியாது. அடி என்ன சொன்னாய்?
ம்
அடி என்ன சொன்னாய்? அடி அப்பா வந்து அடி என்ன சொன்னாய்? அடி சொன்னமாய் மூடுவாய், மூடுவாய். அடி சொன்னமாய் மூடுவாய்.
நீ சொல்வதை நான் கேட்க வேண்டும்.
ஓரி ஓரி
சரி, போறேன் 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 போறேன்டா.
ஓரினா நட்டு போறீனா? ஏய் ஏய் யாரு வா.
நான் ஓடினால் இந்த பூமியே தாங்காதடா பாவி.